கோட்டை.
வீடியோகிராஃபி முன்னாடி வந்துருங்க. வீடியோகிராஃபி முன்னாடி இருங்க, அவங்க மாட்டை பிடிக்கிறாங்க.
ஓடிங்க ஓடிங்க ஓடிங்க
தம்பி தம்பி கொஞ்சம் வண்டிக்கு அமைதியா இருங்கப்பா. தம்பி தம்பி கத்தாதீங்க, எல்லாமே நம்ம மாடுதான், கத்தாதீங்க. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக அழகன் நினைவாக எஸ் ஆர் மோகன் சாமிக்குமார் முன்னாள் மாநில தலைவர் அவனியாபுரம் முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி. பெரிய மாட்டு வண்டி பந்தயத்தில் மொத்தம் ஏழு வண்டிகள். ஏழு வண்டிகளிலே நான்கு வண்டிகள் தனியாக முதலிடத்தை பிடிப்பதற்கு அவனியாபுரமா சேவல பெருவா. அவனியாபுரமா சீவல பெரியா, அவனியாபுரமா சீவல பெரியா. கோட்டையூர் கணேசனா மருகால் தலை முருகேசா, கோட்டையூர் கணேசனா மருகால் தலை முருகேசா. அவனியாபுரமா சீவல பெரியா, அவனியாபுரமா சீவல பெரியா.
ஓடிங்க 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 அண்ணா ஓடிங்க ஓடிங்க
கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக டாக்டர் சுப்பையா பாண்டியன் நினைவாக ஸ்ரீ துர்காம்பிகா சீவல்
அண்ணா ஓட்டுங்க ஓட்டுங்க மாடு ஓட்டுற ஓடிங்க ஓடிங்க மாடு ஓட்டுற அப்படியே
காயத்ரி பாளையங்கோட்டை முத்தால் நினைவாக இசாந்த் முத்தூர். நாங்க பார்த்த வரைக்கும் எங்கள் கண்ணுக்கு தெரிஞ்ச வரைக்கும் அதான் ரிசல்ட். முதலாவதாக
ஓடிங்க ஓடிங்க மாடு பிரிச்சா ரொம்ப கிட்ட
முதலாவதாக போட்டு போட்டு லாரி போட்டுமே, லாரி போட்டுமே, லாரி போட்டுமே, போட்டுமே, லாரி லாரி போட்டுமே.
ஓட்ட சொல்லுங்க ஓட்ட சொல்லுங்க.
முதலாவதாக அழகன் நினைவாக எஸ் கே ஆர் மோகன் சாமிக்குமார் அவனியாபுரம். இரண்டாவதாக டாக்டர் சுப்ரா பாண்டியன் நினைவாக ஸ்ரீ துர்காம்பிகா சீவல பேரு. ஒன்னாவது இரண்டாவது வண்டி ரெண்டு வண்டி தனியா,
மாமா ராசு மாமா, உங்க ரைட் சைடுல ஒரு புல்லட் வருதுல, அதை கொஞ்சம் நிப்பாட்ட சொல்லுங்க. உங்களுக்கு
இரண்டு வண்டிகள் தனியாக, இரண்டு வண்டிகள் தனியாக. வீடியோ அட்வான்ஸ் வாங்க ரெண்டு பேரும் பிரிக்கிறாங்க. வீடியோ அட்வான்ஸ் ஆவாங்க ரெண்டு பேரும் பிரிக்கிறாங்க. வீடியோ அட்வான்ஸ் ஆவாங்க ரெண்டு பேரும் பிரிக்கிறாங்க. வீடியோ அட்வான்ஸ் ஆவாங்க. முதலிடத்தை பிடிப்பதற்கு அவனியாபுரமா சீவல பெரியா, அவனியாபுரமா சீவல பெரியா. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக டாக்டர் சுப்பையா பாண்டியன் நினைவாக ஸ்ரீ துர்காம்பிகா சீவல பேரு. இரண்டாவதாக அழகன் நினைவாக எஸ் ஆர் மோகன் சாமி குமார் அவனியாபுரம். இளையராஜா நினைவாக ஸ்ரீ துர்காம்பிகா சீவல பேரு. இரண்டாவதாக அழகன் நினைவாக எஸ் ஆர் மோகன் சாமி குமார் அவனியாபுரம்.
ஓடிங்க ஓடிங்க
அந்த வீடியோக்காரனே ரெண்டு பேரும் ஓட்டிக்கிட்டு இருக்காங்க. பைக்கை கண்டா மாடு மாறுது.
போடு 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 போடு.
யாரும் மறிக்க கூடாது, யாரும் மறிக்காம மாடு ஓட்டணும். மறிக்க கூடாது, மறிக்க கூடாது, மறிக்க கூடாது. திருநெல்வேலி மாவட்டத்திற்கு பெருமையை சேர்த்திட டாக்டர் சுப்பையா பாண்டியன் நினைவாக ஸ்ரீ துர்காம்பிகா சீவலப்பேரி.
மெத மெத மெத
இரண்டாவதா மதுரை மாவட்டத்திற்கு பெருமையை சேர்த்திட அழகர் நினைவாக எஸ் கே ஆர் மோகன் சாமிக்குமார் அவனியாபுரம்.
மெத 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 மெத.
முதலிடத்தை பிடிப்பதற்கு திருநெல்வேலி மாவட்டமா மதுரை மாவட்டமா? திருநெல்வேலி மாவட்டமா மதுரை மாவட்டமா? மருவாள் தலை முருகேசா கோட்டையூர் கணேசனா? மருவாள் தலை முருகேசா கோட்டையூர் கணேசனா? மீண்டும் முதலாவதாக டாக்டர் சுப்பையா பாண்டியன் நினைவாக ஸ்ரீ துர்காம்பிகா சீவலப்பேரி. இரண்டாவதாக அழகன் நினைவாக எஸ் கே ஆர் மோகன் சாமிக்குமார் அவனியாபுரம். முதலாவதாக டாக்டர் சுப்பையா பாண்டியன் நினைவாக ஸ்ரீ துர்காம்பிகா சீவலப்பேரி. வீடியோ வாங்க, வீடியோ வாங்க, வீடியோ வாங்க. வண்டியில இருக்க, வண்டியில இருக்க, வண்டியில இருக்க. அட்வான்ஸ் ரெண்டு பின்னோட்டியும் திறமையான பின்னோட்டி தான். அட்வான்ஸா கடத்திக்கிறேன், அட்வான்ஸா கடத்திக்கிறேன். போட்டு போட்டு மணி, போட்டு மணி. கடுமையான போராட்டம். மதுரை மாவட்டமா திருநெல்வேலி? போட்டு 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 போட்டு. முதலாவதா.